வரலாற்று செய்திகளை எல்லாம் கொஞ்சம் தேடிய போது கிடைத்த தகவல் என்னன்னா, இந்துக்கள் வந்து இஸ்லாமியர்களால அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்படுறாங்க, அப்படி கொலையும் செய்யப்படுறாங்க அப்படிங்கிறது மாதிரி. ஏன் காந்தி கொடியேத்தல?
நம்ம ஏல நகைகளை மீட்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகப்படியான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
வணக்கம். ஓ அப்படியா சேதியில இன்னைக்கு என்ன தகவலுங்க ஐயா?
இன்னைக்கு என்ன தகவல்னா, இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை அடைந்தது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான்.
ம், ம்.
அதில் மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
கண்டிப்பா இதுல என்ன மாற்று கருத்து?
ஆனால் ஆமாம், இருக்க முடியாது. நான் ஆசிரியராக இருக்கும்போது மாணவர் ஒருவர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்டார்.
ஆ.
என்ன கேள்வி கேட்டார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா விடுதலை அடைஞ்சது இல்லைங்கய்யா? ஆமாப்பா, விடுதலை அடைஞ்சிச்சு. அப்போ ஏன் வந்து காந்தி கொடியேற்றலை அப்படின்னு கேட்டான்.
ம்.
அதுக்கு நான் சொன்னேன், அதான் நேரு கொடியேற்றினாரப்பா அப்படின்னு சொன்னோன்னா, அவன் சொன்னான், இல்லை இல்லை, இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர் காந்தியடி தானே, அவர் தானே பல போராட்டம் நடத்தினார்.
ம். ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் அவர் தான் நடத்தினார், வரிகொடா இயக்கம் அவர் தானே நடத்தினார்.
ம். ம்.
இது மாதிரி பல்வேறு போராட்டங்கள் நடத்தி இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவர் அவர் தானே.
ம்.
அவர் கொடியேற்றாம ஏன் வந்து நேரு கொடியேற்றணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அந்த மாணவர் கேட்டார்.
ம்.
அப்போ எனக்கு அந்த கேள்விக்கான விடை தெரியல.
ஓ.
ஏன்னா மாணவர்கள் வந்து என்னிட்ட இது மாதிரி எதையாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாங்க. நான் அதற்கான பதில் தெரிஞ்சா சொல்லிடுவேன், இல்லைன்னா தேடி கண்டுபிடிச்சி ஒரு அடுத்த நாள் போய் அந்த மாணவர்கள்ட்ட சொல்வது வழக்கம். அப்படி சொல்லுகிற போது ஏன் எனக்கும் அந்த மாணவர் கேட்டோன்னே ஒரு பொறி தட்டிச்சு, ஏன் காந்தி கொடியேற்றலை?
ம்.
ஏன்னா ஒரு நாடு வந்து விடுதலை அடையும் போது அந்த விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் தான் எல்லா இடங்களையும் கொடியேற்றி வைக்கிறது அப்படின்றது ஒரு வழக்கம் தானே. அந்த வழக்கத்தை மீறி இந்தியாவில் வந்து நேரு கொடியேற்றி வச்சிருக்கிறாரு. அப்போ பிரதமர் பொறுப்புல இருந்து ஏற்றினாரு என்று சொன்னா கூட பாடுபட்ட காந்தி ஏன் வந்து ஏற்றலை, ஒருவேளை அவர் அழைக்கப்படலையா, அவர் புறக்கணிச்சிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எனக்குள்ளார எழுது கொண்டே இருந்தது. அப்புறம் அது குறித்தான வரலாற்று செய்திகளை எல்லாம் கொஞ்சம் தேடிய போது கிடைத்த தகவல் என்னன்னா, இந்தியா விடுதலை அடைந்த போது அதுக்கு முதல் நாள் வந்து பாகிஸ்தான் விடுதலை அடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பாகிஸ்தான் விடுதலை அடையுது. அப்படி விடுதலை அடையும் போது இந்தியாவுக்கு பக்கத்தில், இந்திய நில, அது பாகிஸ்தான் நிலப்பரப்புக்கு கொஞ்சம் கூட தொடர்பே இல்லாத ஒரு பகுதி வந்து கிழக்கு வங்காளம். அந்த கிழக்கு வங்காளத்தில் வந்து முஸ்லிம்ஸ் வந்து அதிகமாக வாழ்றாங்க என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் பிரிவின் பிரிவினையின் போது அந்த பகுதி வந்து பாகிஸ்தானுக்கு ஒதுக்கிடுறாங்க. அந்த கிழக்கு வங்காளம் வந்து கிழக்கு பாகிஸ்தானாக மாறிவிடுகிறது. மேற்கு வங்காளம் வந்து இந்தியாவோட வழக்கம் போல இருக்குது. இப்போ இந்த சூழல்ல வந்து அந்த எல்லையோர பகுதிகளில் வந்து கலவரங்கள் நடக்குது. அப்படி கலவரங்கள் நடக்கிற போது உயிர் பலிகள் அதிகமாக ஏற்பட்டு விட்டதுன்ற தகவல் வந்து காந்தியடிகளுக்கு தெரியுது. அப்படி என்ன அங்கே நடக்குது அப்படின்னு அவர் கேட்கிற போது சொல்லப்பட்ட தகவல் என்னன்னா, கிழக்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான்ல வந்து இந்துக்கள் வந்து இஸ்லாமியர்களால் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்படுறாங்க, அப்படி கொலையும் செய்யப்படுறாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலும், மேற்கு வங்கத்தினுடைய மேற்கு வங்காளமாக இருக்கக்கூடிய அந்த எல்லையோர பகுதிகளில் என்ன பண்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து நீ ஏன் இங்க இருக்கிற, நீ உனக்கு தான் நாடு வந்துருச்சு இல்லை, உனக்கு கிழக்கு பாகிஸ்தான் வந்துருச்சு இல்லை, நீ இஸ்லாமிய தானே, ஏன் அங்க இருக்கிற என்று சொல்லி அவர்களை வந்து அடித்து உதைத்து கொலை செய்து அவர்களை துன்புறுத்ததாக தகவல் தெரியுது.
ம்.
இதுல வந்து மேற்கு வங்க பகுதியில் வந்து இஸ்லாமிய பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கிற தகவல் வந்து காந்தியடிகளுக்கு கிடைக்குது. அதே போல வந்து கிழக்கு பாகிஸ்தான் பகுதியில் வந்து இந்துக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்ச உடனே காந்தியடிகள் என்ன பண்றாரு, அந்த செய்தி கேட்ட உடனேயே கலவரம் நடந்து கொண்டிருக்கிற பகுதிகளுக்கு போய் சென்று அங்கு வந்து மக்களை வந்து அமைதிப்படுத்துறாரு. அமைதிப்படுத்தி எல்லோருக்கும் அமைதியாக இருப்பதற்கான பிரச்சாரத்தை எல்லா கிராமங்களுக்கும் எங்கெங்கெல்லாம் கலவரம் நடந்ததோ அந்த கலவரங்கள் நடந்த பகுதிகளுக்கெல்லாம் நான் கால்நடையாகவே சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுகிறார். நாம எல்லாம் வந்து சகோதரர்களாக தானே இருந்தோம், நம்ம இப்ப பிரிஞ்சிருக்கிறோமே, பிரிஞ்சிட்டோம் என்பதற்காக நம்ம வந்து எதிரியா பார்க்க வேண்டியது இல்லைன்னு சொல்லி அவர்களெல்லாம் வந்து சமாதானப்படுத்துறாரு. இந்துக்களையும் சமாதானப்படுத்துறாரு, இஸ்லாமியர்களையும் சமாதானப்படுத்தி அங்க வந்து ஒரு அமைதியை ஏற்படுத்துவதற்காக ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே இருக்கிறார், அந்த எல்லையோர பகுதியில் இருக்கிறாரு. ஆனதுனாலதான் காந்தியடிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொடியேற்ற அந்த நிகழ்வு, வரலாற்று சிறப்பு மிக்க அந்த நிகழ்வுல வந்து அவர் கலந்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற தகவல் கிடைச்சது.
நிகழ்வு. கலந்துட்டார். ம்.
உடனடியாக அதை மாணவர்கிட்ட போய் நான் சொன்னேன். அப்படி சொன்னபோது, ஓ இதுதான் அதுக்கு காரணமா அப்படின்னு மாணவர்கள் தெரிந்து கொண்டாங்க. இது வந்து ஒரு இந்திய வரலாற்றுல ஒரு மௌனமாக இருந்த பகுதி, ஏன் காந்தி இல்லை, கொடியேற்ற நிகழ்ச்சியில ஏன் காந்தி இல்லை அப்படின்னு இந்த மௌனமாக இருந்த ஒரு பகுதிக்கு நான் ஓரளவுக்கு வரலாறுகளை புரட்டி பார்த்து திரட்டி அந்த தகவலை சொன்னேன் என்பதுதான் இதுல இன்னைக்கு நம்ம பார்த்த தகவல்.
ஆ. ம். ம். நன்றி.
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 பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.